நீங்க வெள்ளாடு வளர்க்குற விவசாயியா, இல்ல செம்மறி ஆடு முட்டுக்கடை வளர்க்குற விவசாயியா நீங்க, இல்ல ஆடுங்களை வாங்கி விற்கிற வியாபாரியா நீங்க? உங்களோட ஆடுங்களை நீங்க நல்ல விலைக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனா சந்தைக்கு ஓட்டிட்டு போறதே பெரிய செலவா இருக்கா? அப்படியே கஷ்டப்பட்டு சந்தைக்கு ஓட்டிட்டு போனாலும் நல்ல விலைக்கு விற்க முடியலையா? இல்ல ஆடுங்களை விற்க முடியாம திரும்பி வரீங்களா? உங்களுக்கு வர லாபம் குறையுதா? இந்த மாதிரி நீங்க சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் பிரத்யேக தீர்வா நாங்க ஃபிண்டிகஸ்னு ஒரு மொபைல் ஆப் ஒன்று உருவாக்கி இருக்கோம். கால்நடைகளுக்கான டிஜிட்டல் சந்தை தான் இந்த Findicus App. இந்த Findicus App மூலமா நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு வசதியான நேரத்துல உங்களோட ஆடுங்களை நீங்க விற்க முடியும். நீங்க விற்கணும்னு நினைக்கிற ஆடுங்களோட போட்டோ எடுத்து இந்த Findicus ஆப்ல போடுங்க. அதை பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரடியா உங்களுக்கே கால் பண்ணுவாங்க. அதுல யார் நல்ல நியாயமான விலை கேட்கறாங்களோ அவங்களுக்கு நீங்களே நேரடியா உங்க ஆடுங்களை வித்துக்கலாம். இப்போ இந்த ஆப்பை எங்க இருந்து டவுன்லோட் பண்ணணும்னு யோசிக்கிறீங்க? உடனே பிளே ஸ்டோர் போங்க, இந்த Findicus ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நீங்க விற்கணும்னு நினைக்கிற ஆடோட போட்டோவை போடுங்க, சுலபமா வித்துருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த Findicus ஆப்பை நீங்க ஆடுங்க விற்கிறதுக்காக மட்டும் இல்ல, ஆடு மாடு கோழி உட்பட எல்லா கால்நடையிலுமே இந்த Findicus app மூலமா நீங்க சுலபமா வித்துக்கலாம்.